ஹாய் ஹலோ, வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம் Magizhan.
உங்கள் Ramyoga Magizhan.
இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இது ஒரு குட்டி குட்டி கிளிப்ஸ் தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் வீடியோ எடுக்கலையான்னு கேட்பீங்க கண்டிப்பாக. அதுக்காக தான் நான் குட்டி குட்டி கிளிப்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீடியோ போடலையான்னு கேட்பீங்க, அதுக்காக தான் நான் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் அதில் இருக்கும். அண்ட் வந்து வீட்டில் சில சில வேலைகள்லாம் மொத்தம் அதெல்லாம் சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். வந்துட்டு போயிட்டாங்க. எதுக்கு வந்தாங்க அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அவங்க வந்து ரொம்ப நாளாக வரவே இல்லை, எங்கிட்ட வரணும் வரணும்னு நினச்சாங்க. நாங்கள் வரும்போது அவங்க இருக்க, அவங்க வரும்போது நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் இருக்கும்போது அவங்க வரமாட்டாங்க. அந்த மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவங்களும் வர்றதுக்கு கரெக்டாக நாங்கள் வீட்டில் இருந்தோம். அப்போ அவங்க கீரமங்கலத்துலேருந்து அப்படி டேரெக்டாக இங்கே நாங்கள் முன்னாடி நாள் நைட்டே வந்துட்டோம். இவங்க வந்து சாயந்தரம் வந்தோம். அதுக்கடுத்து இவங்க பின்னாடி அடுத்த நாள் மத்தியானமும் வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க. அண்ட் வந்து கொடைக்கானல் கண்டிப்பாக நீங்கள் போகலையான்னு ரிப்பீட்டடாக கேட்பீங்க. அதுக்கான ஆன்சர் நான் வந்து உள்ள வீடியோலேயே பண்ணியிருக்கேன்.
தம்பிக்காக தான்.
தம்பிக்காக தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இல்லைனா போயிருப்போம், போகிறதுக்காக ஒன்றும் இல்லை. ஏன்னா தம்பி என்னப்பா அவ்வளோவா படிக்கிறேன் இவ்வளோவா படிக்கிறேன், நீங்கள் ஓவராக பண்ணுறீங்க அப்படிலாம் நினைக்க உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்க எனக்கு அப்படின்னு இல்லை.
லீவ் லெட்டர் எழுத முடியல.
லீவ் கொடுத்து ரொம்ப போட்டோம்னா கேட்டுகிட்டே இருக்காங்க, ஏன் இவ்வளோ லீவ் போடுறீங்க?
ஏற்கனவே ரொம்ப போட்டான். அப்புறம் ரொம்ப லீவ் போடுறான் அப்படின்ட்டு அதனால நாங்கள்
முதல்ல மகி லீவ் போட்டாலும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். இப்போ ஒரு நாள் லீவில் வீட்டில் இருந்தாலுமே அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அழுகிறான்.
அடுத்த நாள் போக மாட்டேங்கிறான், அழுகிறான்.
இல்லை அழுகலை, அம்மா அன்னைக்கு லீவ் போடுறேம்மா, லீவுமா அவனே சொல்கிறான், அன்னைக்கு லீவுமா நான் போகலம்மா அப்படின்றான். அழுக மாட்டான். ஆனால் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வேறு அழுகிறதில்ல.
நாங்கள் எப்படியும் வெளியில் போகிற மாதிரி இருந்தால் சனி ஞாயிறு கணக்கு பண்ணி தான் போவோம். எங்கேயும் போகிறாங்க
வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பணும்னா சனி ஞாயிறு லீவு போட்டு
போட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்கே வந்துடுவோம்.
ஏன்னா திங்கக்கிழமை லீவ் கூட அந்த மாதிரி வரலாம். ஏன்னா தொடர்ந்து 2 நாள் 3 நாள் லீவ் எடுத்தால் மேம் கண்டிப்பாக கால் பண்ணிடுவாங்க, என்ன என்ன என்னன்னு. அதனால தான் நான் லீவ் போட முடியல. அண்ட் வந்து சரி கொஞ்சம் ப்ரொமோஷன்ஸ் அதிகமாக இருக்குது, அதையும் நாங்கள் முடிக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து போகலை. வேறு ஒரு ரீசனுமே கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இங்கே படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இந்தாங்க வாசிங்க.
அது என்னப்ப
என்னுடைய பென்ஷனை நான் தான் பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் பண்ணியிருக்கா பாருங்க.
இங்கிட்ட என்ன சொல்லவே இல்லை இன்னும்.
நான் கட்சியில முழுநேர உறுப்பினர். அவர்கிட்ட பாடம் கற்றுட்டு வந்த என்ன சில வருஷம் அரசியல் உலகத்தை ஆசிரியனா மாற்றணும் கேட்கப்படும்.
அதான்.
ஏய் மகி இரு.
சரி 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 சரி, நீ சொல்லி கொடு, சொல்லி கொடு.
போனது செத்து போறது எளிமையானதா?
எனக்கு சொல்லிக் கொடு. சரி, எனக்கு தம்பி சொல்லிக் கொடு.
சங்கம் கட்டணும் முயற்சி பண்ண சங்கம் கட்ட காணாம போனதால
கால் நீட்டிக்க நீ உட்காரு.
அண்ணன் சொல்லுங்க.
ஜேபி தோழர் கிளம்புன உடனே சங்கம் கட்டுற வேலையை பார்க்கலாம் கிளம்புனப்பதான் அடையாளம் தெரியாத ஆட்கள் அவரை கொல்ல முயற்சி பண்ணாங்க.
ரெண்டு பேரும் சொல்லிக் கொடு. சொல்லு சொல்லு மகி சொல்லு, தம்பி சொல்லிக் கொடு.
கவனம் வந்திருப்பார்.
கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம்.
சொல்லு இங்க பாரு, தம்பி சொல்லி கொடுக்க
நான் தலை நான் யாருக்கு உதவியா
இது
சொல்லு. அனில்
இருக்கணும்?
என்னது?
யாரும் இல்லை.
அனில்.
அனில் தான் மகி சொல்லு.
பிரபஞ்சமே பரிசு
நீ சொல்லு. ஆ ஆ
உங்களோட பார்வை அவங்களுக்கு பயிற்சி
கொக்கு இல்ல வாத்துமா.
ஏய், அண்ணன்டா அது கொக்கு.
கொடுக்குறாரு.
அன்னம் சொல்லு மகி, அன்னம்.
ஒரு பச்சை ஊமத்தால் நடிக்க எனக்குள்ள மரியாதையோட இருக்கிறேன்.
அன்னம்.
5 வருஷமா காத்துட்டு இருக்கிறேன்.
இப்போ நம்ம மகளும் இவ்வளோ ஆடுறதில்ல. ரஷ்யா இங்கே பாரு.
நீ கை கட்டுறா.
சாவுக்கு அவசரம் என்ன பயமுறுத்த முடியாது. Let me tell you a secret. செத்து போன்டா கண்ணு, செத்து போறது எளிமையானது.
இருக்கிறதுங்கிட்ட.
குட்டி கட்டுறா.
ரெண்டு பேரும் போட்டு வை. மூச்சு திணறி இருக்கிற கொஞ்ச நேரம் உயிரும் சீக்கிரம் போகும். சுடுகாட்டுல போய்
நீ அடிச்சு போடு, நீ அடிச்சு போடுவ.
அங்கே வைக்கிறா பாரு.
மாடுடா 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 மாடுடா.
இப்போ வந்து சமையல் அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன சமையல்? சாதம் முடிஞ்சு, சாதமே. இதுக்கடுத்து புளிக்குழம்பு. அங்கே ராம் கூப்பிட்றாரு, என்னன்னு கேட்போம். என்ன என்ன
எங்க போன?
வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாப்பாடுறத சாப்பாடே காடா, வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா.
சாப்பிட்டு மாறாங்க சாப்பாடு போட்டு வேலை இருக்கு, வேலை பார்க்க போறேன்.
ஆ, என்ன வேலை பார்க்க போகிற? டிவி பார்க்க போகிற. Correct correct. அப்புறம் என்ன வேலை பார்க்க போகிற
ஒர்க்கு இல்லை.
உங்களுக்கு? ஆ ஆ, அதுதான் உனக்கு ஒர்க்கு.
தூங்க போறேன், தூங்க போறேன்.
நான் அதுக்கு டிவி பார்க்க போகிறேன்னு கொஞ்சம் டீசெண்டாக சொன்னேன். ஓகே அம்மா குட்டி. ஒரு 4 பார்சல் வந்திருக்கிறாமா. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், காமிக்கவா? எல்லாமே ப்ரொமோஷன்.
ம்
ஒரு ட்ரெஸ்ஸு பத்தியா? இது என்ன இருக்குன்னு சொல்லு.
தெரியலையே.
இதை பார்த்தா திட்டுவியே.
ஏ ஓப்பன் பண்ணுமா? அடேங்கப்பா,
இந்த பேங்கிள்ஸ் ப்ரொமோஷன் வந்து
இதை மாட்டிக்கிறதா?
வளையல மாட்டிக்கலாம்.
ஆமாம்,
இப்போ இந்த வளையல் இருக்குன்னா இந்த வளையல் கொடுத்து உள்ளே கொடுத்து
தேவைப்பட்ட நேரம் எடுத்து மாட்டிக்கிறது. நிறையா இருக்கே.
நிறைய கலர்ஸ். ஏன் இப்படி எடுக்கிற?
இப்போ தான் காட்டணும், இப்படி காட்டு.
கோலாட்டம் மாதிரி இருக்கு,
டாடா டாடா.
நல்லா இருக்குல்ல?
நிறையா இருக்குது, செட்டு செட்டாக இருக்குது.
இது வந்து இது அது பேர் என்ன, கண்ணாடி இல்லை, மெட்டலு.
கண்ணாடி இல்லாமல் இது என்னது?
ஆனால் வந்து மேலே வந்து வெல்வெட்டோட இது கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. இப்போ வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ் தான் இப்போ இதாக போய்கிட்டு இருக்குடா ராமா. நல்லா இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்குறீங்க, சொல்கிறேன் அடுத்த ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கடுத்து இதில் வந்து என்ன இருக்குது, ஒரு ட்ரெஸ் இருக்குல்ல, இந்த நீ இதை விரிச்சு காமி, சும்மா விரிச்சு காமி, இப்படி விரிச்சு காமிச்சிரு, தள்ளி நில்லுங்க.
நல்லா இருக்குல்ல அது?
ஒரு அழகான ரெட் கலர் ட்ரெஸ்ஸு, நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து என்ன இருக்குது அதில்?
இதில் சேரீ இருக்குது.
இந்த மாதிரி சைடு இருக்குல்ல, அத்தைகிட்ட கொடுத்தோம்னு நினைக்கிறேன். அத்தைட்டையும் அம்மாட்ட கொடுத்தோம்.
இது வந்து மாட்டு பொங்கல் கட்டியிருக்கோம்.
ஏ மாட்டு பொங்கலுக்கு கட்டியிருக்கலாம்.
சூப்பராக இருந்திருக்கும்.
மாட்டு சேலை நல்லா இருக்குல்ல, ரெட் அண்ட் பிளாக்கில்.
அடுத்து இது என்னடா
இது ஒரு சேலை தான்.
ப்ளவுஸோடையா?
ஆமாம்,
ப்ளவுஸ் இப்படி இருக்கு.
நேற்று நைட்டே ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
இது நல்லா இருக்கு. ஆனால் பூனம் சில மாதிரி இருக்கு.
அது பூர்ணம் சேலை மாதிரி தான் இருக்குது. இது காட்டன்.
இதை கட்டு அப்படி நல்லா இருக்கும். இது
இது வந்து நான் ப்ரொமோஷனுக்காக வந்திருக்கு. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லாமே ப்ரொமோஷன் தான். யார் அனுப்புனான்னு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுறோம். என்ன ராமா? ஓகே. அண்டு வந்து நெக்ஸ்ட்டு ஒரு தரமான சர்ப்ரைஸ் ராமனுக்கு இருக்குது. அது நேற்று ராமா சர்ப்ரைஸ் நான் வச்சுருக்கேன். அது பர்த்டே அப்போ பண்ணலான்னு தான் நினச்சேன். ஆனால் முன்னாடியே பண்ணலாம்.
நான் சரி பிறந்த நாளுக்கு தானே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு
என்னால் இந்த சஸ்பென்ஸ்லாம் எனக்கு ரொம்ப நாள் இழுக்க முடியாது. இன்னும் 20 நாள் கிட்ட இருக்குது பிறந்த நாளுக்கு, 20-30 நாள் கிட்ட இருக்குது. அது வரையும் என்னால் தாங்கிக்க முடியாதனால நான் சர்ப்ரைஸ் இப்போயே ரிவீல் பண்ணுறேன். அது பர்த்டேக்கான அட்வான்ஸாக ஒரு சர்ப்ரைஸ்னே வச்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் யாருமே அந்த சர்ப்ரைஸை எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ராமா எதிர்பார்க்குறான்றத ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா ராமா? உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறியா?
ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லையே. அப்படி ஒன்றும் எதிர்பார்க்கலண்ணா. தெரிலையே.
அவனுக்கு ஒரு கெஸ்ஸிங் என்னன்னா, 20 நாளுக்கு முன்னாடி நீ சர்ப்ரைஸ் பண்ண போற, 20-30 நாள் கிட்ட இருக்கு, 25ஆம் தேதி பிறந்த நாள் அடுத்த மாதம், அதுக்கு முன்னாடி என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறான்னு கேட்டே இருக்கேன் நைட்ல இருந்து.
ஆ
ஆனால் அவன் கெஸ்ஸிங்கே இல்லை. நானே இந்த சர்ப்ரைஸ் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு பொருள் அந்த மாதிரி தான் இருக்கும். பொருளெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ், ஒரு பொருள் மாதிரியும் சொல்லலாம், அது வந்து ஹார்ட் டச்சிங்கான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதை எதிர்பார்க்கவே என்னடா நான் பார்க்குறேன், உளறிடுவேன்னு பார்க்க உளர மாட்டேன், உன்னைய மாதிரி உளர்வாய் நினைச்சேன் என்னைய.
உளறது இல்லை, ஏதாவது சொல்லுவியான்னு பார்த்தேன்.
அது ஒரு நீங்கள் யாருமே அந்த சர்ப்ரைஸை எதிர்பார்த்த, நீங்கள் யாராச்சும் கெஸ் பண்ணியிருக்கீங்க என்ன சர்ப்ரைஸாக இருக்குன்னு கெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதை எப்படி சொல்லும்போது அதை நினைக்கும் போதே எனக்கு கண் கலங்கிருச்சு. அந்த ராம் வந்து அதை எப்படி வந்து ரியலைஸ் பண்ண போகிறான், அதை எப்படி வந்து அதை அனுபவிக்க போகிறான் அப்படின்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப வந்து எப்படி அவன் வந்து ரியாக்ட் பண்ணுவானே, அதை பார்த்தவொடனே எப்படி ரியாக்ட் பண்ணுவான்றது எனக்கே ஆர்வமாக தான் இருக்குது. ஓகே, நாளைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனாலும் பரவாயில்லை, நாளைக்கு அந்த சர்ப்ரைஸ் என்னவா இருக்குன்றதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அது ராம் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் எனக்கு இன்னும் தெரியவே இல்லை. அதை பார்த்து நீங்களே பாருங்க.
சரி, என்னன்னு பார்ப்போம். என்ன சர்ப்ரைஸ் ஒன்றாந்து எனக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக ரைட் பார்த்துக்கலாம்.
லைவாகவே நம்ம வீடியோ எடுப்போம். இதுவரை நாங்கள் சர்ப்ரைஸ் ஏதாச்சும் சர்ப்ரைஸ் சொல்லிடுவேன் ராமனை முன்னாடியே.
எனக்கு என்ன பேட் வாங்கி கொடுப்பா, ஷூ வாங்கி கொடுப்பா, அந்த மாதிரி பண்ணுவா. இந்த டைம் வந்து எதுவுமே வாங்கலைங்கிறா.
எதுவுமே வாங்கல. இவருக்கு போய் அதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். போன பர்த்டேக்கு வாங்கி கொடுத்துக்கு 3000 செலவு பண்ணிட்டு இந்த இதெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
3000 ரூபா ஒரு ஹஸ்பண்டுக்கு ஜஸ்ட்டு 10,000 செலவு பண்ணேன்.
இந்த வட்டம் வந்து இவ்வளோ பெரிய உனக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கு, அதுவே பெரிய கிஃப்ட்டு, ஓகேவா? அதனால இந்த வட்டம் கிஃப்ட்லாம் எதுவும் கிடையாது. இந்த கிஃப்ட்டு தான், இதுவுமே கிஃப்ட்டு தான். ஆனால் நீ எதிர்பார்க்காத ஒரு கிஃப்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே அம்முக்குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.